வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Sun Pharmaceutical Industries. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை 1941ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1598ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய வேல்யூஷன், பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity within the theoretical limit 0.03. அதே சமயத்தில் பி அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது expensive valuation. Then beta score 0.6 இருக்கிறதுனால லோ வாலட்டாலிட்டின்னு வருது. ஆனால் இது high volatility pharmaceutical industry. ட்ரெண்ட்லைனில் participate பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது, ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது ஆனுவலைஸ்டாக இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் வந்து 2.9% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லின்னு வரும்போது, ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு வரும்போது கிட்டத்தட்ட 2% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் 46% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025, ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 8.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 19.6% குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 800 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் இந்த சைடு நம்ம இது வந்து நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 120 கோடி ரூபா கிட்டக்க, 130 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 0.5 போன குவார்டர் காட்டிலும் கூட எடுத்து 9.5 அப்படின்னு சொல்லிட்டு இந்த குவார்டர்ல இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா 43.2ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும், அதாவது போன குவார்டரை காட்டிலும் கிட்டத்தட்ட 2 ரூபா கிட்டக்க கம்மியா இருக்கு. நான் வந்து ஃப்ராக்ஷன் விட்டுட்டு சொல்றேன்.
2 ரூபா கிட்டக்க கம்மியா இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல இவன் வந்து ஜிக்ஸாக்கா தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். இப்போ 43.2, இதுக்கு முன்னாடி 43.3 வந்து ஜூன் 2024 எடுத்திருக்கிறான். இப்போ 43.2 அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜூன் 2025 எடுத்திருக்கிறான். அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா ஒரு 2 குவார்டருக்கு செப்டம்பர் அண்ட் டிசம்பர் ஒரு 2 ரூபா 2 ரூபாயா இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வந்திருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. ஸோ இப்போ இதே மாதிரியே அந்த 40க்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்தான்னா மேலே பிரேக் அவுட் ஆகுமா அப்படிங்கிறது நமக்கு ஒரு சந்தேகத்துக்கு உண்டானதா இருக்கு. சப்போஸ் கீழே மாத்திரம் 40 கீழே மாத்திரம் இவன் இறங்கிட்டான் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கரெக்ஷன் பெரிய லெவல்ல வரவும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.42% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதே சமயத்துல எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.70% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 301, fair price 541, current price 1599. Fair price current ப்ரைஸோட ratio 2.95ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். யூஸ்வலாக ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவில் 1 1.5, 2 2.5 அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் கண்டிஷன்ஸில் நம்ம இந்த ரெசிஸ்டன்ஸ் அசியூம் பண்ணுவோம். இப்போ இவன் 2.5 கடந்து இருக்கிறான். இப்போ நமக்கு இந்த குவார்டர்ல இபிஎஸ் ஓட டிடிஎம் நமக்கு டிக்ரீஸ் ஆயிருக்கு. சப்சிக்வெண்ட் குவார்டர்லையும் அதே மாதிரியே டிக்ரீஸ் ஆகக்கூடிய சூழல் உருவாச்சு அப்படின்னு சொன்னா இது கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். சப்போஸ் அப்படி கரெக்ஷன் எடுக்குது அப்படின்னு சொன்னாக்க ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவை பேஸ் பண்ணி 2.75க்கு வருதுன்னு வச்சுக்கோமே. 2.75னா அது ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகிறது 1489. 2.5 இருந்தால் 1353. அதெல்லாம் விட்டுட்டு இவன் 1.5 வரைக்கும் வரான்னா 812. இதுக்கு இடையில நம்ம 2.25லாம் போட்டுக்கலாம். ஃபேர் ப்ரைஸ் இன்டூ 2.25 அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம். நான் அது போடலை. ஸோ இப்போ இதெல்லாம் நமக்கு ப்ரைஸ் ரேஞ்சாக கன்வெர்ட் ஆகுது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோ பேஸ் பண்ணி. இப்போ நமக்கு நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான, அதாவது ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய பிஹேவியர் அசஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்க்குறோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் 43.3, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 10.83. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 12.3ஓட கம்பேர் பண்ணும்போது 10.83ன்னு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து ஆப்வியஸாக கம்மியாக இருக்கிறதுனால இது வந்து ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதே சமயத்தில் கரெக்ஷன் எடுக்கலாம். இப்போ ப்ரீவியஸ் லோவை பிரேக் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனால் பண்ண போறாங்களா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். அதே சமயத்தில் Q1 காட்டிலும் இது வந்து ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால இந்த இடத்துல நமக்கு ஒரு டவுட் வருது. ப்ரீவியஸ் லோவை பிரேக் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு டவுட்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம்.
எக்ஸிட் ஆக போகிறதோட கம்பேர் பண்ணும்போது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, ப்ரீவியஸ் லோவை பிரேக் பண்ண ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனால் Q1ஓட கம்பேர் பண்ணும்போது அது ப்ரீவியஸ் லோவை பிரேக் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக இருக்கு. அதனால அது வந்து ஒரு கிரே ஏரியாவே இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ இந்த இபிஎஸோட டிடிஎம் அதை ஆவரேஜ் பண்ணிட்டு சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் 764லேருந்து 1071, இதோடைய மிட் பாயிண்ட் 894. புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நமக்கு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல கிடைக்குது. எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்க எடுத்திருக்கிறது பிபியில இருந்து R2 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம பிபியில இருந்து நம்ம வரிசையா ப்ரைஸஸை பார்த்துட்டு போயிடுவோம், ஓவர் வியூ பண்ணிடுவோம். பிபி 1035லேருந்து 1065, R1 1372லேருந்து 1391, R1 R2ஓட மிட் பாயிண்ட் 1566லேருந்து 1586, R2 1777லேருந்து 1797. இப்போதைக்கு இது நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா நமக்கு இங்கே வந்து ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால இம்மீடியட்டா இவன் மேலே கட் பண்ணி போவானாங்கிற சந்தேகம் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப இவனுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, இவன் போன இதுக்கு வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து இவன் வந்து போன குவார்டருக்கு லோ வந்து இந்த R1 R2 mid பாயிண்ட்லேயே வச்சுட்டு R2 வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் எகைன் திருப்பி இப்போ R2ல வந்து நின்றுகிட்டு இருக்கிறான், R2 ஒட்டி வந்து நின்றுட்டு இருக்கிறான். இப்போ இவனுக்கு ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி, Q1 base பண்ணி Q1க்கும் ஆவரேஜுக்கும் நம்ம இங்கே பார்த்த மாதிரி Q1க்கும் ஆவரேஜுக்கும் ஆவரேஜ் கூட இருக்கு, கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால மேபி இந்த ப்ரீவியஸ் லோவை கீழே கட் பண்றதுக்கான வாய்ப்பு கம்மியா இருக்கலாம். அதே சமயத்துல நமக்கு எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் இது கம்மியா இருக்கிறதுனால கட் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இதை ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துட்டு போறாங்கிறத பேஸ் பண்ணி தான். சப்போஸ் அப்படி வந்து கீழே கட் பண்ணாங்கன்னா நம்ம R1 மனசுக்குள்ள வச்சுக்கிறோம், 1372ல இருந்து 1391 இதை நம்ம வந்து கேர்ஃபுல்லா பார்த்து வச்சுக்கிறோம். இதுக்கு கீழே வருதாங்கிறத நம்ம பார்க்குறோம். சப்போஸ் இவன் மேல இந்த இது ரெண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டின்னு பார்த்தோம்னா இந்த மிட் பாயிண்ட் டு R2ங்கிற லெவலுக்குள்ளேயே அடுத்த குவார்டருக்கான ஷண்ட் அடிச்சு வச்சுட்டு அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வந்த உடனே பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி இது மேலேயோ கீழேயோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். சப்போஸ் இங்கே வந்து இவன் வந்து மிட் பாயிண்ட், அதாவது இந்த ப்ரீவியஸ் லோவை கீழே கட் பண்ணிட்டான்னா R1ல சப்போர்ட் எடுத்தான்னா இந்த R1 to mid point ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் வந்துருச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி டைரக்ஷன்ஸை அவன் எடுக்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.